பெரும்பாலும் சிறுவர்கள், இளைஞர்கள் நிறைந்திருக்கிறீர்கள். போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட தலைமுறை எங்கள் தலைமுறை. உங்களுக்கு அந்த பாதிப்பு கிடையாது. 2009ற்கு பிறகு பெரிதளவில் இல்லை. நாங்கள் இன்று காலை பாடசாலைக்கு சென்றால் மாலையில் வருபவன் அவனா இல்லை அதுவா என்று தெரியாத அளவுக்கு குண்டுவீச்சுக்கள் நிரம்பிய காலத்தில் நாங்கள் கற்றோம். அவ்வளவு பயங்கரம். அடுத்த நாள் பாருங்கள், இன்று அரசு சார்ந்தவர்கள், நிர்வாகிகள் அல்லது பொத்தாம்பதுவாக சமூக வலைத்தளங்களிலே எழுதுகின்ற புலம்பெயர் தோழர்கள் எல்லாரும் இன்றைய யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் அல்லது வடபுல இளைஞர்கள், ஈழத்து இளைஞர்கள் எல்லாரும் பாதை மாறி போகிறார்களே, பாடசாலை மாணவர்கள் போதைக்கு அடிமையாகிறார்களே என்றால் குற்றம் சாட்டுகிறார்களே தவிர இது ஏன் விளைந்தது என்று சிந்தித்து பார்க்கிறார்களா என்றால் இல்லை. அதிலிருந்து மக்களை காப்பாற்றக்கூடிய, ஒழுக்கஹீனங்களிலிருந்து, கேடுகளிலிருந்து எங்கள் இளந்தலைமுறையை காக்கக்கூடிய ஒரு கவசமாக சமய வாழ்க்கை எங்களுக்கு இருந்தது. நான் இன்றைக்கு எங்கே தவறு செய்ய அஞ்சுகிறேன் என்றால், சிசிடிவி கேமரா அது இருக்கிறதா என்று பார்த்து அதற்கு முன்னால் நான் ஒழுங்காக இருக்கிறேன், களவு இல்லாமல் இருக்கிறேன், நல்லவனாக நடிக்கிறேன். கேமரா இல்லாத இடத்தில் ஒரு தவறு செய்ய வாய்ப்பிருந்தும் நான் தவறு செய்யாமல் இருக்கிறேனா என்றால் கேள்விக்குறி. சந்தர்ப்பம் அனுமதித்து அதை பார்ப்பதற்கு கமராவும் இல்லை என்றால் நாங்கள் எத்தனை பேர் நல்லவர்கள் என்பது முக்கியமான கேள்வி. ஆனால் இந்த ஒரு இடத்தில் பூட்டப்பட்டிருக்கின்ற ஒரு சிசிடிவி கேமராவுக்கே பயந்து நான் நல்லவனாக நடிக்கிறேனே, இருக்கிறேனே, எனக்கு என் சமயம் சொல்லி தந்தது, உன்னை எங்கிருந்தோ நீ எங்கிருந்தாலும் அதை கண்காணித்துக் கொண்டு ஒரு பெரிய சிசிடிவி கேமரா கடவுள் என்கிற பெயரிலே இருக்கிறான், அவனுக்கு நீ மறக்க கூடாது, மறைக்க கூடாது என்கின்ற போதனையை எனக்கு சமயம் சொல்லி தந்ததனால் நான் நல்லவனாக இருந்தேன். நான் தவறு செய்ய அஞ்சினேன். என் அப்பா அம்மா இல்லாத இடத்திலும் நான் என்று என்னை சொல்லவில்லை, என் தலைமுறையை சொல்கிறேன். அப்பா அம்மா இல்லாத இடத்திலும் நான் நல்லவனாக இருந்தேன். ஆசிரியர்கள் இல்லாத இடத்திலும் நான் நல்லவனாக இருந்தேன். தவறு செய்யக்கூடிய எல்லையிலும் நான் நல்லவனாக இருந்தேன் என்றால் என்னை எங்கிருந்தோ ஒரு எம்பெருமான் தலைவன், அது சிவனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம், என்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான், நான் அவனுடைய பிள்ளை என்கின்ற பயம் என்னை நல்லவனாக வாழ வைத்தது. இன்று பிள்ளைகளுக்கு கடவுள் இல்லை என்று சொல்லிவிடுகின்ற தத்துவங்கள் வந்து விட்டதற்கு பிறகு, நீ எப்படியும் வாழலாம் என்று சொல்லிக் கொடுத்ததற்கு பிறகு, அவன் போதையிடம் போனதுக்கு பிறகுதான் நாங்கள் சிந்திக்கிறோம், ஐயையோ பிள்ளைகள் பாதை மாறிவிட்டார்கள் என்றால் யார் மாற்ற அனுமதித்தார்கள்? சமய வாழ்வை தொலைத்ததுதான் எங்கள் இளம் தலைமுறையினுடைய ஒழுக்கஹீனத்துக்கு முதல் காரணம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை சொல்லுவதனால் என்ன பயன் என்றால், இதிலிருந்து எங்களை மீளவும் சமய வாழ்வுக்கு கொண்டு வர வேண்டியது யார் பொறுப்பு என்றால் பல நிறுவனங்களுடைய பொறுப்பு, அரசு நிர்வாகிகளுடைய பொறுப்பு, அதை இன்றைக்கு நண்பர் பார்த்திபனும் இந்த தென்னாடு அமைப்பினர்களும் துணிந்து செய்கிறார்கள். சமய வாழ்வில் போர் தந்த இடைவெளியை அவர்கள் இட்டு நிரப்பி மீண்டும் சமயத்துக்கு எங்கள் இளைஞர்களை அழைத்து வருகிறார்கள் என்றால் இது ஒரு மாபெரும் தொண்டு, மாபெரும் திருப்பணி என்கிற காரணத்தினால் நான் அவர்களுக்கு எங்களுடைய தலைமுறை அத்தனை பேர் சார்பிலும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் உரியதா. இரண்டாவது, இந்த திருமுறைகளுடைய பெருமை. நான் ஒரு யோர் சுவாமிகளுடைய சீடருடைய பரம்பரையில் வந்தவன். என் தாத்தா யோர் சுவாமிகளுடைய தவத்திரு யோர் சுவாமிகளுடைய சீடர். யோர் சுவாமிகள் ஒரு காலத்தின் யாழ்ப்பாணத்தின் அடையாளம். யாழ்ப்பாணம் ஒரு காலத்தின் சித்தாந்த சைவத்தினுடைய அடையாளமாக இருந்த பூமி. நான் சொன்னால் பெருமக்கள் கோவிக்க கூடாது, தமிழகத்திலிருந்து வந்த பெருமக்கள். தமிழகத்துக்கு கூட சமய பாட விஷயங்களில் பள்ளிக்கூடத்தில் சமயத்தை பாடமாக்கியதில் இலங்கை வழிகாட்டிய ஒரு பெருந்தன்மையுடையது. இன்றைக்கும் நாங்கள் பார்த்தால் தமிழகத்தில் என்னோடு முனைவர் பட்டம் கலாநிதி பட்ட ஆய்வில் மேற்கொண்ட பல மாணவர்களுக்கு ஒரு 5 தேவாரங்களுக்கு மேலே தெரியாது. ஆனால் நான் 2ஆம் வகுப்பிலேயே எனக்கு 15 திருமுறைகள் பாடமாக இருந்தன. அது அப்பொழுது தெரியவில்லை, விளையாட்டாக பாடமாக்கியது, பரீட்சைக்காக பாடமாக்கியது. ஆனால் மனதுக்கு ஒரு துயரம் வருகிற பொழுது, இன்னல் எல்லாருக்கும் வரும், அந்த இன்னல் வருகின்ற பொழுது என் மனத்தை இறக்கி வைப்பதற்கான ஒரு பாரம். அண்ணன் சொன்னது போன்று இன்று உளவியல் பிரச்சனையில் பிள்ளைகள் தவிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அதை இறக்கி வைப்பதற்கான ஒரு பாரம் இருக்கவில்லை. எனக்கு பல வேளைகளில் திருமுறைதான் பாரமாக இருந்தது. நான் என் கவலையை திருமுறைகளிடம் சொல்லுவேன். எப்படி அது வந்ததென்றால், என்னுடைய தாத்தா யோர் சுவாமியுடைய சீடர், கோப்பாயில் பதிவாளராக இருந்தவர். அவர் ஜோதிடர்களை நாடியது கிடையாது. வீட்டில் ஏதாவது விசேஷம் வைக்க விளைந்தால் அல்லது ஏதாவது நாட்குறித்தால் சாதகமாக இருக்கிறதா இல்லையா, இதை கொண்டு செல்லலாமா என்று தீர்மானிப்பதற்காக யோர் சுவாமிகளுடைய சிவதொண்டன் பதிப்பகம் வெளியிட்ட ஒரு திருமுறை புத்தகம் வைத்திருந்தார் வீட்டில். இன்றைக்கும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது. அந்த மட்டை, ஒரு மஞ்சள் கயிறு, என்னை அழைத்து அல்லது அண்ணாவை அழைத்து என் தங்கச்சியை கூப்பிட்டு திடீரென்று கண்ணை மூடி இதில் ஒரு தாளுக்கு நீ இந்த மஞ்சள் கயிறு இடு என்று சொல்லுவார்கள். நாங்கள் இடுவோம். அந்த பக்கத்தை புரட்டுவார்கள். வலது பக்கத்தில் மேலே வருகின்ற திருமுறையை படிப்பார்கள். அந்த திருமுறையில் அவருக்கான செய்தி இருந்தது. இது சத்தியம் பெருமக்களே. அவர் அந்த திருமுறையை ஒரு ஜோதிடரை விட ஒரு தெய்வ வாக்காக கருதினார். அப்படியாக திருமுறைக்கு முக்கியத்துவம் கொடுத்த மண் எங்களுடைய மண். இடையிலே வந்த இடைவெளி எங்களை திருமுறையிலிருந்து அந்நியமாக்கிவிட்டது. ஆனால் மீளவும் இந்த திருமுறைகளுடைய தெய்வ பெரும் புதையல்களுடைய அந்த கண்ணியத்தையும் உயர்வையும் அவற்றினுடைய ஆற்றலையும் பறைசாற்றுவதற்காக இந்த விழா வழிகோலி இருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அதற்காகவும் என்னுடைய நண்பன் பார்த்திபன் உள்ளிட்ட இந்த தென்னாடு அமைப்பினர்களுக்கு நான் என்னுடைய நன்றிகளை பதிவு செய்வதை என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன்.
இனி நான் என்னுடைய தலைப்புக்கு வந்து விடுகிறேன். ஐயா அவர்கள் அருமையான தொடக்கம் செய்தார்கள். அடியாருடைய பெருமைகளை சொன்னார்கள். அதிலிருந்து ஒரு அடியார் குறித்த பெரிய புராணத்தில் வருகின்ற செய்தி தான் என்னுடைய தலைப்பு. மன்னிய சீர் சங்கரன் தாழ் மறவாமை பொருள். அந்த அடியாருடைய வரலாறு புதுமையாக இருக்கும். அதை நான் சுருக்கமாக சொல்லுவேன். அதற்கு முன்னதாக இன்றைய அரங்கின் தலைமை உரையில் அண்ணன் விஜயசுந்தரம் அவர்கள் கேட்ட ஒரு கேள்வியோடு என்னுடைய உரையை நான் தொடங்க விரும்புகிறேன். அந்தணர்கள் இல்லை, ஓர் அந்தணர் பல ஆலயங்களை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்தணர்களை நாங்கள் ஏற்றுமதி செய்துவிட்டோம், ஆலயங்கள் பலவாகிவிட்டன. இந்த நேரத்தில் எவ்வாறு பூசணைகளை நடத்துவது என்பது கேள்வி. ஆறுமுக நாவலர் பெருந்தகை, நான் அவருடைய கல்வி பாரம்பரியத்தில் வந்தவன், என் ஆசிரியருடைய பரம குரு அவர் நாவலர் பெருமான். அவர் எழுதுகிறார், புதிதாக ஆலயங்களை ஸ்தாபிக்காதீர்கள், கீழமடைந்த சிதைந்து போன ஆலயங்களில் வழிபாடை தொடர்வதற்கான வழிவகைகளை செய்யுங்கள். அது எவ்வளவு பெரிய வார்த்தை! எவ்வாறு நாங்கள் வழிபாடு இயற்ற வேண்டும்? அந்த பூசணைகளை செய்கின்ற தகுதி எனக்கு இருக்கிறதா? நான் எவ்வாறு பூசனை நடத்த வேண்டும் என்கின்ற கேள்விக்கு பெரிய புராணம் பதில் சொல்கிறது. அப்படி பதில் சொல்லக்கூடிய ஒரு நாயனார் தான் இன்று எனக்கு தலைப்பாக தரப்பட்டிருக்கிறார். பெரிய புராணத்தில் சாக்கிய நாயனார் என்கின்ற அடியார். அந்த பெயரே உங்களுக்கு புதுமையாக இருக்கும். சாக்கியம் என்றால் பௌத்தம், பௌத்தத்தினுடைய ஒரு பிரிவுக்கு சாக்கியம் என்று பெயர். சைவ சமய புத்தகத்திலே சாக்கிய நாயனாரா, பௌத்த நாயனார் என்கின்ற ஒரு பெயரோடு ஒருவர் சமய நாயன்மார்கள் இருக்கிறார்களே, இதை எப்படி பெரிய புராணம் அனுமதிக்கிறது என்று நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய சிற்றறிவோடு எல்லைப்பட்டு வாழ்ந்துடுவோம். பெரிய புராணம் அந்த எல்லைகளை கடந்தது பெருமக்களே. நாங்கள் முதல் அந்த மனநிலைக்கு வர வேண்டும். பெரிய புராணத்துக்கு மூலமாக இருக்கின்ற திருத்தொண்ட தொகையை பாடிய சுந்தரமூர்த்தி நாயனார் என்கின்ற அந்த பெருந்தகை அந்த 63 61 தனியடியார்களை பாடியதற்கு பிறகு தொகையடியாரை பாடுகிற பொழுது அப்பாலும் அடிச்சார்ந்த அடியார்க்கும் அடியேன் என்று ஒன்றை பாடுகிறார். ஒரு குழுவினர்களை பாடுகிறார். யார் இந்த அப்பாலும் அடிச்சார்ந்தார்கள் என்ற கேள்வியை பெரிய புராணத்தில் சேக்கிழார் கேட்கிறார். அப்பேற்பட்ட பெருந்தகை சேக்கிழார். எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்ன என்றால், இன்றைக்கு நான் உரையாற்றுகின்ற இந்த அரங்கம் சேக்கிழாருடைய அரங்கம், அவருடைய பெயரில் அமைந்த அரங்கம். உலக இலக்கிய வரலாற்றில் பெருமக்களே, ஈழத்து இலக்கியம், தென்னிந்திய தமிழ் இலக்கியம் என்ற எல்லை கிடையாது. உலக இலக்கிய வரலாற்றிலேயே காப்பியம் என்கின்ற இலக்கியத்துக்கு ஒரு பெரிய புதிய வரவிலக்கணம் செய்தவர் சேக்கிழார், சந்தேகம் இல்லை. காப்பியம் என்றால் என்ன இலக்கணம் தெரியுமா? தன்னிகர் இல்லா தலைவனை உடைத்தாய். ஒரு தலைவனை, அவன் அரசனாக இருப்பான், சக்கரவர்த்தியாக இருப்பான். அப்படிப்பட்ட தலைவனை அவனுடைய அரச குடி, அவன் வாழ்ந்த நாடு, அவற்றுடைய பெருமைப்பட பாடுவதுதான் காப்பியம் என்கின்ற இலக்கியம், இலக்கிய வகைமை. கிரேக்க காப்பியங்கள் உலக புகழ் பெற்றவை, ஆங்கில காப்பியங்கள் உலக புகழ் பெற்றவை, காளிதாசனுடைய சமஸ்கிருத காப்பியங்கள் உலக புகழ் பெற்றவை, தமிழில் தோன்றிய சிலப்பதிகாரம் போன்ற காப்பியங்களும் புகழ் பெற்றவை. ஆனால் சேக்கிழார் செய்த பெருமை, புதிய மாற்றம் என்ன தெரியுமா? ஏன் ஒரு தனி நபரை முன்னிறுத்த வேண்டும்? மாணவர்கள் தயவு செய்து கொஞ்சம் உங்களுடைய செவிகளை எனக்கு தர வேண்டும். ஒரு தனி நபரை முன்னிறுத்த வேண்டுமா? தனி நபர் ஒருவரை முன்னிறுத்தினால் அந்த தனிநபருடைய இறப்புக்கு பின்பு, தனிநபருடைய மறைவுக்கு பின்பு அது வீழ்ச்சியுறும். நாங்கள் எங்கள் போராட்ட வரலாற்றில் கண்ட உண்மை, வீழ்ச்சியுறும். தனி நபரை நாயகத்தன்மை கொடுக்காமல் ஒரு கோட்பாட்டுக்கு, ஒரு கொள்கைக்கு நாயகத்தன்மை கொடுத்தால் அது ஜீவிதம் பெற்று வாழும் என்று சேக்கிழார் புறம்பு நினைக்கிறார். எனவே கண்ணப்பர் கதாநாயகர் தான், ஆனால் அவரே முழு கதாநாயகர் இல்லை. அப்பர் பெரிய புராணத்தில் வருகிறார், சம்பந்த பெருந்தகை பெரிய புராணத்தில் வருகிறார், யார் மூலத்தை பாடினாரோ அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருகிறார். ஆனாலும் அந்த எல்லாரையும் இணைக்கின்ற ஒரு கோட்பாடு இருக்கிறதே, அந்த எல்லாரையும் இணைக்கிற கொள்கை இருக்கிறதே, அந்த தொண்டு என்கின்ற கொள்கைக்கு தலைமை கொடுத்து இந்த தொண்டைத்தான் நான் பிரதானமாக பாடுகிறேன் என்று ஒரு காப்பியம் செய்த காப்பியம் உலகத்திலேயே பெரிய புராணம் ஒன்றுதான் என்பது சேக்கிழாருக்கு கிடைத்த பெருமை. அதனாலே தான் பெருமக்களே, கம்பராமாயணத்துக்கு கம்பராமாயணம் என்று பெயர், மகாபாரதத்துக்கு பாரதம் என்று பெயர். தொண்டு என்கின்ற பண்பை முதன்மைப்படுத்திய காரணத்தினால் தான் இது திருத்தொண்டு புராணம், திருத்தொண்டர் புராணம் என்பதற்கு மேலே பெரிய புராணம் என்கின்ற அடையை பெற்றது என்பதை வரலாற்றாசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த அளவுக்கு சிறப்பான இலக்கியம். அதிலே ஒரு கதை. ஒரு நபர், அவருக்கு சிந்தனை வருகிறது, நான் ஒரு சமயத்தை, தத்துவத்தை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அவர் அறிவார்ந்தவர். எந்த சமயத்தை பின்பற்ற வேண்டும் என்பதை நான் புத்திபூர்வமாக முடிவெடுப்பேன் என்று தீர்மானிக்கிறார். பெரும்பாலும் மக்களே, நாங்கள் அப்படி நினைப்பதில்லை.
எங்களுக்கு எது பொருளாதாரம் தருகிறதோ, எது வளர்வதற்கான வாய்ப்புகளை தருகிறதோ அந்த சமயத்தை மாறி மாறி நாங்கள் போய்க்கொண்டே இருப்போம், மதம் மாறி. ஆனால் அவையெல்லாம் பொருள் அல்ல என்று நாங்கள் நினைப்பதில்லை. சார்வாகன் என்கின்ற புகழ்பெற்ற எழுத்தாளன் ஒரு சின்ன கதை எழுதுகிறார். நான் முழுவதையும் சொல்லவில்லை, 2 வரியை சொல்கிறேன். ஒரு சின்ன குழந்தை, அதற்கு ஜானைக்குட்டி பொம்மை வைத்திருக்க விருப்பம். அப்பாவை கேட்கிறது, எனக்கு ஜானைக்குட்டி பொம்மை வாங்கித்தா, ஜானைக்குட்டி பொம்மை வாங்கித்தான்னு கேட்கிறது. அப்பாவுக்கு உடனே வாங்கி கொடுக்க முடியவில்லை. வேலையில் அவர் கடுமையாக இருந்தார். பின்பு ஒரு 2-3 மாதங்கள் கழித்ததற்கு பிறகுதான் ஞாபகம் வந்தது, என் சின்ன குழந்தை வீட்டிலே ஜானைக்குட்டி பொம்மை கேட்டானே, நான் வாங்கி கொண்டு போவேன் என்று சம்பளம் கிடைத்த அன்று யானைக்குட்டி பொம்மையை வாங்கி கொண்டு வருகிறார். பிள்ளையிடம் கொடுக்கிறார். அந்த குழந்தை யானைக்குட்டி பொம்மையை தூக்கி எறிந்துவிட்டு அவன் விசிலூதி கொண்டு ஓடுகிறான். நினைத்து பாருங்கள், ஒரு பருவத்திலே நாங்கள் பொருளாக கருதுவதை கொஞ்சம், உனக்கு பட்டம் பொருள் கிடையாது, உனக்கு பட்டம் பொருள் கிடையாது, சிவன் தாள் மறவாமை இருப்பது பொருள். உனக்கு பதவி பொருள் கிடையாது, சிவன் தாள் மறவாமை இருப்பது பொருள் என்று உன்னதமான பொருளை நோக்கி ஆற்றுப்படுத்துகிறார். அதுதான் சிறந்த அறிவினுடைய பயன். வள்ளுவர் சொல்கிறார், மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உண்மையான பொருளை எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த மெய்ப்பொருள் எது? மன்னிய சீர் சங்கரந்தாள் மறவாமை. அதுதான் பொருள். இதை எந்த கதையிலே வைத்து சேக்கிழார் காட்டுகிறார்? அந்த இளைஞர் வருகிறார். எங்கே வருகிறார்? அவர் காஞ்சிபுரத்துக்கு வருகிறார். அந்த காலத்து காஞ்சிபுரம் என்றால் உங்களுக்கு தெரியும், சமய அறிஞர்கள் நிறைந்த ஒரு நகரம், பட்டிமண்டபங்கள் நிறைந்த நகரம். மண்டலத்தில் தேங்கி விடாதீர்கள், அறிவில், ஆற்றலில், பயணத்தில் தேங்கி விடாதீர்கள். தேங்கினால் நாங்கள் குட்டையாகி விடுவோம். குட்டைகள் நாற்றம் தரும், சேராகிவிடும். தயவு செய்து ஓடிக்கொண்டிருங்கள். ஓடிக்கொண்டிருங்கள் என்று நான் சொல்லுவது உடலால் இல்லை, நீங்கள் இயங்கிக் கொண்டிருங்கள். இயங்கிக் கொண்டிருக்கிற பொழுதுதான் நாங்கள் நதியாவோம், தூய்மையாவோம், மற்ற அழுக்குகளை கழுவ வல்லவர்களாவோம். ஒரு குட்டைக்குள்ளேயே அடங்கிவிட்டால் அழுக்குகள் எங்களை நாற்றம் எடுக்க செய்துவிடும். அந்த இளைஞன் வெளியிலே சாக்கிய கோலம், பௌத்த கோலம் கொள்கிறான். அவனுடைய தேடல் நிற்கவில்லை. ஒரு கேள்வி இடையறாது அரித்துக் கொண்டே இருக்கிறது, அரித்துக் கொண்டே இருக்கிறது. சரி, வினை, கெட்ட வினை என்னை வந்து சேர்க்கிறது, தாக்குகிறது, நல்ல வினை எனக்கு நன்மை தருகிறது, எல்லாம் சரி. ஆனால் இதை சேர்ப்பிப்பவன் யார்? இந்த வினையை எனக்கு கொண்டு வந்து சேர்ப்பவன் யார்?
ஒரு குடையை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? குடை எல்லா மாணவர்களுக்கும் தெரியும். குடையில் பலவிதமான பகுதி பொருட்கள் இருக்கின்றன. துணி, கம்பி, அதுல சுவிட்ச், பட்டன் எல்லாம் இருக்கின்றன. இப்படியான ஒரு குடையை பார்க்கிற பொழுது எங்களுக்கு இயல்பாக என்ன எண்ணம் வருகிறது? அது தானாக தோன்றி இருக்கும் நினைப்போம். இல்லை, அப்படி நினைக்க மாட்டோம். பல்வேறு பகுதி பொருட்கள், பல்வேறு இயல்புடைய பொருட்கள் சேர்ந்திருக்கிற காரணத்தினாலே இதை சேர்த்தவன் ஒருவன் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் அல்லவா? இது எந்த பிராண்ட் குடை? இது எங்கே செய்தது? பேனை எழுதுகிறோம், திரவம் இருக்கிறது, மை, குமிழ் முனை இருக்கிறது, பிளாஸ்டிக் இருக்கிறது, கண்ணாடி இருக்கிறது, ஒவ்வொரு பகுதி பொருட்கள் சேர்ந்திருக்கின்றன. பேனையை செய்த ஒரு கொம்பனி இருக்கத்தானே வேண்டும் அப்படி நினைக்கிறோம் அல்லவா? வெவ்வேறு விதமான பகுதி பொருட்கள், வெவ்வேறு தன்மையுடைய பொருட்கள் ஒன்று சேருகிற பொழுது அங்கு சேர்த்தவன் ஒருவன் இருக்க வேண்டும் அல்லவா என்பது மூல கேள்வி. இந்த கேள்விக்கு பௌத்தத்தில் விடையில்லை. இந்த கேள்விக்கு பௌத்தம் விடை சொல்லவில்லை, கடவுளை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த இளைஞனுடைய கேள்வி அடங்கவில்லை. இவனுக்கு இந்த கேள்விக்கான விடை கிடைக்கும் வரைக்கும் அவன் தோற்றத்திலே பௌத்த தர்ம பிக்கு கோலத்தில் இருக்கிறான், துவராடையோடு இருக்கிறான், சாக்கிய கோலத்தில் இருக்கிறான். கேள்வி முற்றுப்பெறவில்லை, அவனுக்கு விடை திருப்தி தரவில்லை. எனவே வெவ்வேறு பகுதிகளாக இருக்கிறதே இந்த பிரபஞ்சம். திரவம் இருக்கிறது, காற்று இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆகாசம் இருக்கிறது. இப்படியான வெவ்வேறு பகுதி பொருட்களை கொண்ட இந்த பிரபஞ்சம் தோற்றுவித்தவன் இல்லாமல் எப்படி வந்திருக்க முடியும் என்கின்ற அவன் கேள்விக்கு விடையில்லை. அவன் தொடர்ந்து மற்ற தத்துவங்களை படிக்கிறான். மாணவர்களே, நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது இரண்டாவது. ஒரு துறையை படிக்கிறீர்கள், ஒரு வகுப்பில் இருக்கிறீர்கள் என்றால் அதற்குள் மட்டும் மட்டுப்பட்டு விடாதீர்கள். பலவற்றை படியுங்கள், பலவற்றை வாசியுங்கள். விஞ்ஞானம் படிக்கிறீர்களா? நடனத்தை கற்றுக்கொள்ளுங்கள், சங்கீதத்தை படித்துக் கொள்ளுங்கள். இல்லை நீங்கள் கலை பிரிவு மாணவரா? கணிதத்தை படித்துக் கொள்ளுங்கள். அறிவை எல்லைப்படுத்தி விடாதீர்கள். அவன் சாக்கிய கோலத்தில் பௌத்த துறவியாக இருந்தாலும் தத்துவங்களை தொடர்கிறான். அதே கோலத்தில் ஏனைய அறிஞர்களிடம் போகிறான். போகிற போதுதான் திடீரென்று ஒரு நாள் அவனுக்கு ஒரு அறிஞர் சொன்ன அந்த சமயத்தினுடைய அந்த தத்துவத்தினுடைய விளக்கத்தை கேட்கிற பொழுது, ஆஹா, இதை தேடித்தானே நான் வந்தேன் என்கின்ற பிரமிப்பு வருகிறது. அந்த பிரமிப்பை ஏற்படுத்திய சித்தாந்தம் சைவ சித்தாந்தம். அந்த பிரமிப்பை ஏற்படுத்திய சமயம் சைவ சமயம். அவன் பதிவு செய்கிறான், செய்வினையும் செய்வானும் சேர்ப்பானும், அந்த நான்கு அடுக்கிறான். ஒரு வினை, அந்த வினையை செய்தவன், அந்த வினையை செய்வதனால் வருகின்ற விளைவு, அதை சேர்ப்பிக்கின்ற ஒருவன். இந்த நான்கையும் சொல்லுகின்ற மதம் எது எது என்று தேடிக்கொண்டிருந்தேனே, ஆஹா, இன்றைக்குத்தான் எனக்கு விடை கிடைக்கிறது. அந்த அந்த வினை தத்துவத்தை விளக்கம் செய்வது சைவ சித்தாந்தம் போல இல்லை, சைவ சித்தாந்தம் போல இல்லை. திருவள்ளுவர் நாயனார் சொல்கிறார், குழந்தைகளுக்காக அந்த உவமையை சொல்ல நான் விருப்பப்படுகிறேன், அதோடு என் உரையை நிறைவு செய்கிறேன்.
நாங்கள் நினைக்கிறோம் நான் மற்றவருக்கு கெடுதல் செய்கிறேன், ஆனால் தப்பி விடுவேன் என்று. இல்லை, சிசிடி கேமராவில் தப்புவேன், நீதிபதியினுடைய தீர்ப்பில் தப்புவேன், காவல்துறை போலீசினுடைய தண்டனையில் தப்புவேன், ஆனால் நான் தப்ப மாட்டேன். அதற்கு வள்ளுவன் ஒரு உவமை சொல்கிறான். என்ன உவமை தெரியுமா? தீயவை செய்தார் கெடுதல். பிள்ளைகளை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் காலையில் பாடசாலைக்கு கூட்டமாக போகிறீர்கள். நீங்கள் கிழக்கு பக்கமாக இருக்கிற உங்கள் பாடசாலைக்கு நடந்து போகிறீர்கள். சூரியன் மெல்ல உதிக்கிறான், மெல்ல உதிக்கிறான். அப்பொழுதுதான் அவனுடைய முதல் கிரணம் வருகிறது. உங்களுக்கு நிழல் விழும் அல்லவா? எங்கே விழும் நிழல்? எந்த திசையில் விழும்? மேற்கு திசையில் விழும். எவ்வளவு தூரத்துக்கு அந்த நிழல் விழும்? சூரியன் மெல்ல எழுகிற பொழுது உங்கள் நிழல் எவ்வளவு நீட்டுக்கு விழும், எங்களால் அளக்க முடியாது. சரி, விட்டு விடுங்கள். ஒரு 8:30 9 மணி நேரம் சூரியன் மேலே வந்து விடுகிறான், நடுவிலே, சற்று நடுவே. இப்பொழுது நிழல் விழும். எங்கே விழும்? மேற்கு திசையிலே. ஆனால் நீளம் முதல் இருந்ததை விட குறைவாகிவிடும், இன்னும் கிட்ட வந்துவிடும். 11 மணி சூரியன் இன்னும் மேலே போய்விடுகிறான். நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள், நிழல் விழும், மேற்கே விழும். என்ன மாற்றம் இருக்கும்? அந்த நிழல் உங்களை நோக்கி இன்னும் கிட்டவாக வந்திருக்கும். சரியாக பகல் 12 மணி. எங்கே போய்விட்டது நிழல்? எங்கே நிழல்? நிழல் விழும் உங்களுக்குள்ளே, உங்கள் காலுக்குள்ளேயே விழும். வள்ளுவன் சொல்கிறான், தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன் வீயாது அடியுறைந்தற்று. நீ மற்றவனுக்கு கெடுதல் செய்து விடுகிறாயே, அந்த கெடுதலால் வருகின்ற தீவினை என்ன தெரியும்? நடுவானத்து 12 மணி சூரியன் போல, சூரிய நிழல் போல எங்கோ போவது போல் இருக்கும், மற்றவனுக்கு துன்பம் செய்வது போல் இருக்கும். ஆனால் நெருங்கி வந்து நெருங்கி வந்து நெருங்கி வந்து நெருங்கி வந்து உன் காலுக்கு கீழேதான் ராசா இருக்கும், உன்னைத்தான் அது சுடும் என்று பேசுகிறானே, எப்பேற்பட்ட ஒரு ஆள். இந்த வினைக்கொள்கை வள்ளுவன் எங்களுக்கு தருகிற வினைக்கொள்கை. இது வள்ளுவன் தருகிற வினைக்கொள்கை. நண்பர் பார்த்திபன், உங்களுக்கு அவனை தெரியாது, அவரை தெரியாது, அவன் பொறியியலாளர். இன்றைக்கு சிட்னியில் ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய உத்தியோகத்தில் இருக்கிற ஒருவன். நண்பன் பார்த்திபனுக்கு குழந்தைகள் சிலர், எல்லாரையும் சைவ வாழ்வில் வளர்க்கிறான், அது வேறு. அங்கு புகழ் டெலிகாம் போல் அங்கு புகழ்பெற்ற தொலைபேசி நிறுவனத்தில் வேலை செய்கிறான் பொறியியலாளராக. அவன் தன்னுடைய சொத்தில் ஒரு பகுதியை மகனுக்கு எழுதி வைக்க முடியும், தன் வீட்டை மகளுக்கு மகனுக்கு எழுதி வைக்க முடியும், தான் செய்த புண்ணியத்தில் ஒரு பகுதியை மகனுக்கு எழுதி வைக்க முடியுமா? தான் செய்த தீவினையில் ஒரு பகுதியை மகனுக்கு எழுதி வைக்க முடியும்? முடியாது. அது அவர்தான் அனுபவிக்க வேண்டும். யார் கெடுதல் செய்கிறாரோ, யார் நன்மை செய்கிறாரோ அதை அவரவர் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த சைவ சித்தாந்தத்தினுடைய வினை கோட்பாடு அந்த சாக்கிய நாயனாருக்கு ஒரு புலகாங்கிதத்தை ஏற்படுத்துகிறது. அவர் மகிழ்கிறார். இதற்கு பிறகுதான் இந்த கேள்விக்கான விடை வருகிறது. சரி, நான் மனதளவில் சைவத்தை பின்பற்றுவதாக முடிவெடுத்து விட்டேன். ஆர் சாக்கிய நாயனார் நினைக்கிறார்.
மன்னிய சீர் சங்கரந்தாள் மறவாமை பொருள். அப்ப என்ன செய்ய வேண்டும்? சைவராவதற்கு என்ன செய்வது? நீங்கள் கிறிஸ்தவராவதற்கு ஒரு முறை இருக்கிறது உலகளாவிய ரீதியிலே. வேறு வேறு சமயத்துக்கு சார்வதற்கு ஒரு முறை இருக்கிறது. இன்னொருவர் சைவத்துக்கு வருகிறார் என்றால் என்ன முறை இருக்கிறது? என்ன சடங்கு? என்ன சம்பிரதாயம்? இல்லை. அதை அவன் புரிகிறான். சாக்கிய நாயனார் பௌத்தன், எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும், சிவபெருமான கும்பிடுறதுக்கு என்ன தோற்றம், என்ன பதவி, என்ன வயசு, என்ன மொழி? இல்லை. என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் சிவபெருமானை கும்பிடுவதற்கு பூணூல் போட வேண்டுமா? சிவபெருமானை கும்பிடுவதற்கு வெள்ளை வேட்டி கட்ட வேண்டுமா? சிவபெருமானை கும்பிடுவதற்கு காவி வேட்டி வேண்டுமா? சிவபெருமானை கும்பிடுவதற்கு புடவை வேண்டுமா? எக்கோலம் கொண்டாலும். ஆகவே அந்த சாக்கிய முனிவன் முடிவெடுக்கிறான், சைவத்தை நான் பின்பற்றுகிறேன், சைவ சித்தாந்தம் என் தத்துவம், ஆனால் என்னுடைய ஆடை இதுதான், துவராடை, பௌத்த ஆடை. எப்படி வழிபடுவது சிவபெருமானை? அந்த நேரத்தில் சில வேளை உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும் பெருமக்களே, அது பக்தியில் தான் வரும் இல்லை, நட்பில் வரலாம், காதலில் வரலாம், பாசத்தில் வரலாம். சில வேளைகள் எங்களுக்கு அறியாத அந்த அந்த இன்ப ஒரு உணர்வு வருகிற வேளையில் நாங்கள் எதுவும் செய்வோம். கொரோனா காலத்தில் பிறந்த நாள் வருகின்ற பொழுது கேக் வெட்டி கொண்டாட முடியாத நிலையில் பழைய அழுகி போன ஒரு வாழைப்பழத்தை கொய்யாப்பழத்தை வெட்டி விட்டு என்னுடைய மகன், அப்பா இதான் நிலைக்கு நான் கேக் சாப்பிடுன்னு சொல்லி கொண்டு வந்தான். பழைய வாழைப்பழம். அப்ப கேக் இல்லையே நான் உதற முடியாது. எனக்கு தேவை அவனுடைய உள்ளம், அன்பு. இன்றைக்கு அப்பாவுடைய பிறந்த நாள் கொண்டாட வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். அதுதான் இந்த நேரத்தில் இந்த சாக்கிய நாயனார், பௌத்த தோற்றத்தில் இருந்த நாயனார், நான் சைவராகி விடுகிறேன் என்று நினைக்கிறார். சிவபெருமானை எப்படி வழிபடுவோம் என்று தெரியாது. அதை அந்த தத்துவாசிரியர் சொல்லிக் கொடுக்கவில்லை. அவர் விஞ்ஞான போதத்தை சொல்லிக் கொடுத்திருப்பார், சைவ சித்தாந்தம் சொல்லிக் கொடுத்திருப்பார், எப்படி வழிபடுகின்ற கிரியை சொல்லவில்லை. அவர் பார்க்கிறார், பூசை போட்டு வழிபடுவதை பார்த்திருக்கிறார். எப்படி பூசிப்பது? பக்கத்தில் பார்க்கிற கற்கள், சிறிய சிறிய கூழாங்கற்கள் அதிகமாக இருந்தன. ஒரு கல்லை எடுத்து அங்கு பக்கத்தில் இருந்த சிவலிங்க பெருமானுக்கு அதை அப்படியே சாத்துறார். கல்லால் பூசை செய்கிறார், சிறிய கல்லால். ஆடை, பௌத்த பிக்குவனுடைய ஆடை. அவர் பூசை செய்வதற்கு எடுத்தது பூ அல்ல, கல்லு. ஆனால் அவரை சிவபெருமான் அடியாராக ஏற்றுக்கொண்டார் என்றால் எங்களுடைய சமயம் எவ்வளவு விரிவானது, எங்கள் சிவன், எங்கள் கடவுள் எவ்வளவு உயர்ந்தவன், நாங்கள் எத்தனை பேரை அணைக்கிறோம், எல்லாரையும் அணைக்கிறோம், எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறோம் என்றால் அதுதான் சைவத்தினுடைய பலம், அதுதான் சிவனறியினுடைய சிறப்பு. நாங்கள் யாரையும் தள்ளவில்லை. எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரந்தான் மறவாமை பொருள் என்று அவர் பௌத்த ஆடையுடைய இருந்தவரை சேக்கிழார். எந்த விதமான, நான் ஆசிரியர் இருந்திருந்தா என்ன இவர் ஒரு சைவ அடியா இருக்கு, என்ன பௌத்த உடுப்பு, அதை கலட்டு, அதை விடு, சேக்கிழார் அதை அப்படியே பதிவு செய்கிறார். பௌத்த உடையோடையே, அவருக்கு பெயர் என்ன? சாக்கிய நாயனார். நினைத்து பாருங்கள் பெருமக்களே, ஒரு சைவ பெருமுறையில் 12வது திருமுறையில் ஒரு நாயனார் பௌத்த நாயனார் என்று இருக்கிறார் என்றால் எங்களுடைய மதம் பரந்துபட்டது, விரிந்தது. அந்த விரிவை போற்றுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.